tvk தலைவர் vijay அவர்கள் மேலே நடிகர் நெப்போலியன் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அவர் வந்து அந்த மாதிரி சொல்றது தப்பு இல்லை. ஏன்னா அவர் எந்த பார்ட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அவர் எந்த சைடு நிற்கிறாரு அரசியல் களத்தில், இது எல்லாமே தெரியும். இவ்வளோ காலமாக சினிமாவில் வந்து vijay அவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தார். இந்த மாதிரி போக்கிரி டைமில் அவருக்கும் vijay சாருக்கும் நடந்த ஒரு கிளாஷை பற்றி பல மீடியா பல இடத்துல வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போது அவர் ஒரு படி மேலே போயிட்டு டிஎம்கே சம்மந்தமாக வந்து இப்போ டிஎம்கேவுக்காக வந்து சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காரு. ஓகே, சினிமாவில் அவர் வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு, அவருக்கும் vijay சாருக்கும் என்ன நடந்ததுன்னு தெரில. சப்போஸ் அப்படி நடந்திருந்தால் அவர் சொல்கிறது வந்து ஒரு நியாயம், ஓகே, அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் இப்போ என்ன ட்ரெண்டு அப்படின்னா, சத்யராஜ் சார் ச்சே அப்படின்றார்ல சார், நம்ம சத்யராஜ் சார் vijay சாரை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி இன்டைரக்டாக அட்டாக் பண்ணி அந்த மாதிரி பேசுறது. அப்புறம் கரு பழனியப்பன் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சத்யராஜ் சார் பொண்ணு இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ tvk தலைவர் vijay அவர்கள் மேலே நடிகர் நெப்போலியன் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அவர் வைக்கிறதுல வந்து தப்பே இல்லை. ஏன்னா இன்னைக்கு நேற்று tvk தலைவர் vijay அவர்கள் மேலே நடிகர் நெப்போலியன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அவர் இன்னைக்கு நேத்தா வைக்கிறாரு. பல மீடியா பல இன்டர்வியூல வந்து போக்கிரி டைம்ல எனக்கும் விஜய்க்கும் ஒரு கிளாஷ் நடந்தது, ஒரு மனக்கசப்பு ஏற்படுது, நான் ஒரு சீனியர்னு கூட வந்து என்னை பார்க்காம அவர் வந்து ஒரு மாதிரி இர்ரெஸ்பெக்டிவாக பண்ணிட்டாரு, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அதெல்லாம் காத்தோட கலைஞ்சு போச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு படி மேலே இத்தனை வருஷமா அமைதியாக இருந்த மனுஷன் நெப்போலியன் சார் எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அவர் எந்த பக்கம் நிற்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் இப்போ சமீப காலமாக vijay அவர்களை விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான். கரு பழனியப்பன், சத்யராஜ், இப்போ இந்த மாதிரியான நடிகர்கள்லாம் வந்து பார்த்தோம்னா vijay சாரை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. ஸோ இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு கை குறையுது அப்படிங்கிறதுக்காக நெப்போலியன் சார் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ பழைய விஷயத்துலேருந்து இப்போ வரைக்கும் பல விமர்சனங்களை இந்த கரூர் மேட்டர்லேருந்து எல்லா விமர்சனத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம சத்யராஜ் சார் ரொம்ப கொந்தளிச்சு ச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு வீடியோலாம் போட்டார். நல்லா வைரல் ஆச்சு, ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அது வந்து எல்லாருக்குமே அவர் பண்ணார் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ vijay சாருக்கு மட்டும் போட்டுட்ருக்காரு. சரி, இப்போ நம்ம நெப்போலியன் சாரோட கதைக்கு வருவோங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி போக்கிரி டைமில் எனக்கும் விஜய்க்கும் எல்லாம் ஏற்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஓகேவா? ஆனால் vijay வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா vijay இங்கே ஒரு மாதிரி இருப்பார், அங்கே ஒரு மாதிரி இருப்பார், ஷூட்டிங் டைமில் ஒரு மாதிரி இருப்பார், மக்கள்கிட்ட பழகுறதுல ஒரு மாதிரி இருப்பார். அந்த மாதிரி சில குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாரு. அதுவும் அதே மாதிரி அவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா யார், எஸ்ஏசி சாரையும் சோபா அம்மாவையும் வந்து சும்மா ஒரு ஒப்புக்காக தாங்க வச்சிருக்கிறாரு. ரொம்பலாம் வந்து மிங்கிளாக இது பண்ணலை, ஃபேமிலியை பார்த்துக்காதவர், அவரோட ஒய்ஃப் கூட அவர் இல்லை. இந்த மாதிரி இருக்கிறவர் எப்படி வந்து நாட்டை இது பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நெப்போலியன் சார் வந்து பல கருத்துக்களை வச்சுட்டு இருக்காருன்னு வைங்களேன். இது நான் நெப்போலியன் சாருக்கு மட்டும் சொல்ல, vijay சார் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறவங்க எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு vijay சாரை யார் யாரெல்லாம் சினி ஃபீல்டுலேயும் அரசியல் களத்துலையும் விமர்சனம் பண்ணுறீங்களோ, நீங்கள் தான் ஒரு காலத்தில் என்ன பண்ணீங்க அப்படின்னா அஜித் சாரை ரொம்ப கேவலமாக மட்டம் தட்டி vijay சாரை வந்து அவருக்கு ஐஸ் வைக்கணும். ஏன்னா எந்த பக்கம் திடீர்னு ஒரு ஏடிஎம்கே ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க, அம்மா ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுவார், இந்த பக்கம் வந்துருவார், அந்த பக்கம் வந்துருவாருன்னு ஒரு ஆசையில் அப்போல்லாம் போட்டு நல்லா சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. யார்? vijay சாருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா அஜித் சார் என்ன நம்ம பண்ணிட்டு இருந்தாங்க, vijay தாங்க சூப்பர், vijay தான் ஒரு தமிழன், அஜித் ஒரு தமிழனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலப்போக்கில் பார்த்தோம் அப்படின்னா அஜித் சாரை என்ன நடந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அஜித் சாருக்கு நடந்த விஷயங்கள்லாம் நம்ம அதை பற்றி பேச வேண்டியதில்லை பெருசாக. ஸோ பட் இருந்தாலும் இன்னைக்கு அஜித் சார் மாதிரி ஒரு நல்லவர் இல்லைங்க, அஜித் சார் மாதிரி ஒரு வல்லவர் இல்லைங்க. உண்மைதான், அஜித் சார் மாதிரி ஒரு நல்ல நடிகர்கள் வந்து தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இந்த சமூகத்துக்கு நிறைய நல்ல விஷயம், இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை நல்ல வழியில் கொண்டு போகிறாரு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் vijay சார் கூட இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் வச்சு ரொம்ப வந்து மட்டம் vijay சாரை, அஜித் சாரை வச்சு vijay சாரை மட்டம் தட்ட வேண்டிய அவசியம் என்ன? எனக்கு வந்து சத்தியமாக புரியலைங்க. இது வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு, இவர் இவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை மூட்டி விடணும், ஏதாவது பண்ணணுன்றதுக்காக சில வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கம்பேரிசனுங்க, இவர் மட்டும் இல்லை பல நடிகர்களை எடுத்து. இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இப்போ vijay சார் வந்து அரசியலுக்கே வரலன்னு வச்சுக்கோங்களேன், சப்போஸ் அஜித் சார் வந்து அரசியலுக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அஜித் சாருக்கு சப்போர்ட் பண்ணுற கூட்டம் என்ன தெரியுமா பண்ணியிருப்பாங்க, vijay தான் ரொம்ப நல்லவர், அஜித் ரொம்ப கெட்டவர் அப்படின்னு வந்து இது பண்ணியிருப்பாங்க. ரஜினி சாரை கூட பார்த்தோம்னா இன்னைக்கு ரஜினி சார் ட்வீட்டு போடுறாரு, அதை பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, அவர் சைட்லேருந்து எல்லாம் வருது. ஆனால் இதே ரஜினி சாரை அவர் அரசியலுக்கு வந்துருவாரோ அப்படிங்கிற டைமில் அவர் மேலே வந்து பல குற்றச்சாட்டை வந்து வச்சு அவரை எப்படியாவது டேமேஜ் பண்ணோம் இமேஜை அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் நம்ம தலைவர் ஆண்டவர் கமல்ஹாசன் அவர்கள் வந்தபோது, மக்கள் நீதி மய்யம் தலைவர் வந்தபோது என்ன சொன்னாங்க, பிஜேபியோட பி டீம் அவர், பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவர் ஒரு கட்டத்தில் ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னா கமல் சார் மாதிரி நல்லவங்க வந்து யாருமே கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதுவும் எந்தெந்த நடிகர்கள் எல்லாம் குறிப்பிட்ட ஒரு பார்ட்டியை வந்து எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா கெட்டவங்களாயிடுறாங்க. யாரெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பார்ட்டிக்கு சப்போர்ட் வந்து பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லவர் ஆயிடுறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது தான் நம்ம vijay அவர்கள் இன்னைக்கு ரொம்ப கெட்டவர் ஆயிட்டாரு. அதாவது கருத்து கணிப்புலங்க ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தர் சொல்றாரு, ஏன் இந்த மாதிரி இவ்வளோ vijay அவர்களோட இமேஜை வந்து டேமேஜ் பண்ணணும் டேமேஜ் பண்ணணும் எல்லாம் துடிச்சிட்டு இருக்காங்கன்னா ஒரே ஒரு காரணம் தாங்க, 25%க்கு மேலே ஓட்டு இருக்கான். யாருக்கு? vijay சாருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி 1 கோடி தொண்டர்கள் கிட்ட சாலிடாக வச்சிருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு பயமும் ஒரு அச்சமும் பதட்டமும் வருமா வராதா? அதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இன்னைக்கு எல்லாருமே பண்ணுங்க. ஏதோ ஏதோ ஒரு யாரோ ஒருத்தருங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, எல்லாமே ஓகே. அதுக்காக கண்மூடித்தனமாக காசை வாங்கிக்கிட்டு கண்மூடித்தனமாக நான் எனக்கு ஒருத்தரை பிடிக்காதுன்னு ஹேட் பண்ணுறது இது நியாயமா? உழைச்சி தானேங்க வந்தார். அதாவது சினி ஃபீல்டில் ஓகே, அவங்க அப்பா எஸ்எஸ்சி ஒரு பெரிய டைரக்டர் எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். நான் உழைச்சி தானே வந்தார் அவரும். மெகாஸ்டார் சிரஞ்சீவி ஓடுனார், அதுக்கப்புறம் பவன் கல்யாண் பெரிய ஹீரோவானார்.
சியான் விக்ரம் கஷ்டப்பட்டார், ஒரு பையன் வந்தார். எல்லாருமே ஒரு போன ஜென்ரேஷன் இப்போ போன ஜென்ரேஷனில் என் அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டாங்க. நான் இன்றைக்கி வந்து உங்கள் முன்னாடி இதோ இந்த மைக்கை வச்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி வீடியோ போட்டுட்ருக்கேன். இதுனா தப்பா? இது எனக்கு புரியல. அப்போது விஜய் சார் வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு வந்துருக்காருன்னா அது காரணம் அவங்க அப்பா இது பண்ணார். அவங்க அப்பா வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பு தான். அதை தாண்டி விஜய் சார் மிகப்பெரிய லெவலுக்கு இன்றைக்கி நம்பர் 1 ரேஸில் போயிட்டுருக்கிறாருன்னா அது காரணம் அவர் தான். ஆனால் அப்படிப்பட்ட மனுஷனை அரசியல் களத்தில் வந்தாலும் சரி, அவருக்கு வந்து 1008 விமர்சனங்கள். இந்த பக்கம் வந்து சினிமா பார்த்தோம்னா ஜனநாயகனுக்கு அவ்வளோ ப்ரெஷர், அவ்வளோ அழுத்தங்கள். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லட்டுமா? இது வரைக்கும் விஜய் சாரோட ரெக்கார்ட் நீங்கள் எடுத்து பாருங்களேன். சினிமாவில் எவ்வளோக்குள்ள அழுத்தம் அவர் மேலே, எவ்வளோக்குள்ள நெகட்டிவான விமர்சனம், எவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்களோ அதெல்லாம் தாண்டி உடச்சி மேலே வந்து டாப்பில் வந்தது தான் சரித்திரம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சரித்திரமும் அதுதான் அஜித் சாருக்கும். அஜித் சாருக்கும் பல நிராகரிப்பு, அவரும் இன்னைக்கு டாப் பொசிஷன் நம்பர் 1 ரேஸில் இருக்கிறார். அப்போது அவங்க ரெண்டு பேருமே அவங்க வேலையை சூப்பராக பண்ணுறாங்க. ஆனால் இந்த இப்போ இருக்கக்கூடியவர்கள், இப்போ இந்த எலெக்ஷன் டைமில் வந்துருச்சு, எப்படியாவது ஒரு கட்சிக்கு ஐஸ் வைப்போம் அப்படிங்கிறவங்க போட்டு குத்திக்கிட்டு ரெண்டு பேரையும் வச்சு சண்டை மூட்டி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணுறது எந்த வகையிலுங்க நியாயம்? ஸோ அதனால் அரசியல் களத்துலையும் என்னதான் நம்ம வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷன் விஜய் சார் மேலே வச்சாலுமே இந்த மக்கள் அவரை வந்து விடுறதா இல்லை. இப்போ பாருங்க, இந்த ஒரு மாதம் விட்டுருங்க, இந்த ஒரு மாதம் இல்லை, இன்னும் ஒரு 10 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், அவரோட விஸ்வரூபம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்க. விஜயின் விஸ்வரூபம், கமல் சாரோட விஸ்வரூபம் பார்த்துருப்பாங்க, விஜய் சாரோட விஸ்வரூபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து வரும், பெரிய லெவலில் வரும். ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை நோக்கி போட்டி போட்டு இது பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஒரு அதாவது என்ன மாதிரியான விமர்சனங்க? நைட்டு இத்தனை மணிக்கு தூங்குவார், நல்லா நைட்டு ஃபுல்லாக சரக்க போடுவார், காலையில் 11 மணிக்கு எழுந்துப்பார். நீங்கள் போய் பார்த்தீங்களா யாராவது? நான் கேட்குறேன், யாராவது போய் பார்த்தீங்களா? 11 மணிக்கு எழுந்துப்பாராம், ஃப்ரெண்ட்ஸை மதிக்க மாட்டாராம், யாரையும் மதிக்க மாட்டாராம், சும்மா கூட்டத்தில் வரும்போது ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுவாராம், மற்றபடி யாரையுமே மதிக்க மாட்டாராம். சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் போடுறாரு. விஜயோட சுபாவமே பார்த்தீங்கன்னா என்னன்னா, ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க, இவ்வளோதான் பேசுவாராம். சரி, இன்னைக்கே அப்படி பேசுகிறாருன்னா நடிப்பான். சரி, என்னோட சுபாவம் என்ன? அவராவது பரவாயில்ல, தளபதி விஜயாவது ஜாலியாக பேசுவார், ஹியூமர். நான்லாம் பேசவே மாட்டேங்க. ஆனால் இன்னைக்கு உங்ககிட்ட பேசுகிறேன்னா காரணம் என்ன? நம்மளை சுற்றி இருக்கிறவன் பல பேர் அழுத்தம், பேசுகிறேன், உங்கள் முன்னாடி கத்தி பேசுகிறேன், பேச வேண்டிய கட்டாயம். கூட இருக்கிறவனுங்களே வந்து நம்மளை வந்து வச்சு சில வேலை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. நம்மளை வந்து எப்படி அழிக்கலாம், எப்படி காலி பண்ணலான்னு சில பேர், நம்ம எவனெல்லாம் யாரெல்லாம் நம்புகிறோமோ அவங்களே. பட் அப்படி ஒரு இது இருக்குது. இப்போ நம்ம நல்லா முன்னுக்கு வர்றது யாருக்குமே நிறைய பேருக்கு பிடிக்கல. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சரி, இல்லை கூட இருக்கிறவங்களும் சரி, நிறைய நிறைய பேருக்கு அதெல்லாம் வந்து எதுக்கு சொல்லிக்கிட்டு, அப்போ என் லெவலுக்கே இப்படி பேசுகிறேன்னா நான் இறங்கி அவர் லெவலுக்கு பேச மாட்டாரா?
எப்பேற்பட்ட உச்சம், எவ்வளோ பேருக்கு நல்லது தர்மங்கள் பண்ணியிருக்கிறாரு vijay மக்கள் இயக்கத்தின் மூலமாக, கட்சி மூலயமா. இப்போ அவர் பேச மாட்டாரா? அவருக்கு அழுத்தம் இல்லையா? அவர் கொந்தளிச்சு பேச மாட்டாரா? என்னங்க ஏதோ நடிக்கிறாரு பேசுறாருன்னு மனசில் இருக்கிறதாங்க அவருக்கு வெளியே வருது vijay சாருக்கு. சும்மா வந்து ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டு ஒரு மனுஷனை எப்படி காலி பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு அதெல்லாம் வேணாங்க. ஆரோக்கியமான போட்டி போடுங்க. இன்னும் ஒரு 6 மாதம் தானே, ஆரோக்கியமாக போட்டி போட்டு அவரை தோக்கடிச்சு மூலையில் உட்கார வைங்க. அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்புங்க. இல்லைன்னா அவர் ஜெயிச்சுட்டு போகிறாரு, அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை? ஸோ அதனால் நெப்போலியன் சாராக இருக்கட்டும், சத்யராஜ் சாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் சொல்லிக்கிறது ஒன்று தான். நாகரிகமான கருத்துக்களை வைங்க, நாகரிகமான முறையில் விமர்சனம் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ யாருக்காவது ஏதாவது மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. தளபதி ஸ்டைல் தான் என்றைக்குமே, மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற மாதிரி. நாங்கள் எதையும் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் அவர் தான் வந்து அவரோட ரசிகர் தொண்டர்களை தான் வந்து இங்கே பல ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. சரி, எனிவே இதெல்லாம் மீண்டு வருவார். சார், அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.